ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏ புள்ளி ஜான்சன் புள்ளி புள்ளி புள்ளி. இன்றைக்கி என்ன வேலைனா மரம் வெட்டுற வேலை தான். ஒரு கொப்பு மட்டும் வெட்டணும். எதுக்குன்னா வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வெளியில் கேமரா வைக்க போகிறாங்க, அப்புறம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறாங்க. அதனால் அதை வெட்டி தர சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, மொட்டை மாடியில் அந்த கொப்பு இருப்பதால் வேப்பம் பழம் இலை எல்லாமே உளுந்து குப்பையாகிடுது. அதை க்ளீன் பண்ண அவங்களால முடியலை. அதனால் அதை வெட்டணும் பார்த்துக்கோங்க. மரம் வெட்டுற முன்பு மரத்தை சுற்றி பாருங்கள். ஏனென்று சொல்லும்போது மரத்தில் வந்து துணி காய போடுறதுக்கு கயிறு கட்டியிருப்பாங்க. கயிறு கம்பி. கயிறுனா கூட நம்ம மரம் வெட்டும் போது அந்துரும். கம்பியிலெல்லாம் நம்ம செயின் பட்டுச்சுன்னா செயின் சோலி முடிஞ்சிடும். அந்த இரும்பில் பட்ட உடனே முடிஞ்சு தொள்ளாயிரரூவா கண்டம். அதனால் பார்த்து வெட்டுங்க. என்னவோ கிடைக்கிறதே தொள்ளாயிரரூவா. அந்த தொள்ளாயிரம் ரூபாயை நம்ம விட்டுறக்கூடாது. அதனால் கவனமாக வெட்டுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில் மரம் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க கவனமாக. ஏன்னா அதில் வந்து விளம்பர போர்டு வைப்பாங்க, அதில் ஆணிலாம் அடிப்பாங்க. அதெல்லாம் இருக்கான்னு கவனமாக பார்த்து வேலை செய்யுங்க. அதுக்கப்புறம் சுற்றி பார்க்கும்போது லைன் இருக்கான்னு கண்டிப்பாக பாருங்கள். நான் ஒரு நேரம் புதுக்கோட்டை சிறுப்பாடு அங்கே மரம் வெட்டினேன். லைனை பார்க்காம கொப்பை வெட்டி தள்ளிட்டேன். கொப்பு லைனில் உழுந்து மரம் தீ பிடிச்சி எரியுது. பத்து அடிக்கு மேலே நான் இருக்கிறேன். என்னையும் கரண்ட் இழுக்குது. நான் டக்குன்னு கவனமாக டக்குன்னு கீழே குதிச்சிட்டேன். ஆனாலும் அந்த ஒரு வாரம் அந்த எஃபெக்ட் இருந்துச்சு. என் கையெல்லாம் அந்த ரத்த ஓட்டம் இல்லாமல் இழுக்கும். அப்போனா அந்த கரண்ட் பவர் வந்து அதிகம். நம்ம கவனமாக வேலை செய்யுங்க. இன்னொன்று என்ன சொல்லணும்னா, மரத்தை வெட்டும்போது குலைகளை வந்து கிராமத்துலனா ஒரு ஓரமாக போட்டு காஞ்ச பிறகு எரிச்சிக்கலாம். சிட்டி சைடில் எங்கேயும் போட இடம் இருக்காது. நம்ம தான் வெட்டி நம்ம தான் அதுக்கு வண்டி பிடிச்சி கொண்டு வந்து வேறு எங்கேயாவது ஒரு ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல போடுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பாருங்கள். ஏன்னா நான் காலையில் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வந்து ஒரு அர்ஜென்ட் வேலைப்பா வாப்பான்னு கூப்பிட்டு போனாங்க பார்த்துக்கோங்க. என்னென்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போனால் நமக்கு காயங்கள் ஏற்பட தான் செய்யும். கவனம் அதில் இருக்காதுல்ல. நான் கையை வெட்டிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, எனக்கு ரத்தமாக வருது, மயக்கம் வந்துருச்சு. அப்பா உடனே கார் பிடித்து ஒரு சின்ன ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே தையல் போட முடியாது, பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்கன்ட்டாங்க. பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனால் அங்கே தம்பி நீ வெட்டினியா, வேறு யாராவது உன்னைய வெட்டிட்டாங்களான்னு கேட்குறாங்க. உடனே நான் என்னையே தான் நான் தான் வெட்டிக்கிட்டேன் அப்படின்னேன். எதுக்கு வெட்டினேன், எங்கே வச்சு வெட்டினேன்? புதுக்கோட்டையில் மரம் வெட்டும் போது வெட்டினேன் அப்படின்னேன். அந்த ஒரு நர்சம்மா கேட்குது, தம்பி கோடாரி வச்சு வெட்டினியா? எனக்கு சிரிப்பு தான் வருது. கோடாரி இந்த காலத்தில் யாருங்க யூஸ் பண்ணுறா? எல்லாருமே மிஷினை தான் யூஸ் பண்ணுறாங்க. கோடாரி யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. இவங்க இப்படி கேட்குறாங்க. நானும் சொன்னேன், இல்லை வெட்டருவா வச்சு தான் வெட்டினேன் அப்படின்னு. அப்புறம் மூணு தையல் போட்டு விட்டாங்க. அதில் கொஞ்சம் தண்ணி கிண்ணி படாமல் பாதுகாத்து அந்த கொஞ்சம் பிரிச்சாச்சு பார்த்துக்கோங்க. ஏதோ நரம்பில் படலாம், நரம்பில் பட்டிருந்தா அன்றைக்கே போய் சேர்ந்துருப்போம் பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட கவனமாக பண்ணுங்கள் வேலை செய்யும்போது. கூட வேலைக்கு வந்தது யார் அப்படின்னு பார்க்கும்போது தூத்துக்குடி மிட்டாய் கடை நம்ம ஆரோக்கிய அண்ணன். அண்ணன் வந்து தம்பி இன்றைக்கி வேலை இல்லைப்பா அப்படின்ட்டு சரி சும்மா வந்துட்டாங்க பார்த்துக்கோங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் வீட்டுக்காரங்க இந்த கம்பிலாம் இருந்துச்சு, நீங்களே தூக்கிட்டு போய் எடை போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம காயத்தை பாருங்கள், இதுதான். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைக்கு ஷேரு கமெண்ட்டு பண்ணி விட்ருங்க.